Hello friends, welcome to G S Academy. இன்னைக்கு நம்ம அடாபோடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் சப்போர்ட் கன்சல்டன்ட் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த டே ஷிஃப்ட் தான், மண்டே டு ஃப்ரைடே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். கேட்டகரி பார்த்தீங்கன்னா இது ஒரு அமெரிக்கன் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் கம்பெனி தான். நம்ம பிடிஎஃப் ரீடரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஷாப், இதெல்லாமே அடாபோடைய கம்பெனியோடைய ப்ராடக்ட்ஸ் தான். ஸ்கில் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் நம்ம கஸ்டமர் சப்போர்ட் டீமில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கஸ்டமர்ஸ் வந்து நிறைய அடாபோடைய ப்ராடக்டோடைய டவுட்ஸ் கேட்பாங்க, அவங்க நிறைய இஷ்யூஸ் சொல்லுவாங்க. நம்ம அதெல்லாமே சேட் வழியாவோ இல்லை ஃபோன் வழியாவோ இல்லை இமெயில் வழியாவோ நம்ம சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதான் அந்த ஜாபோடைய எக்ஸாக்ட் நேச்சர். சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா technically educated to degree level. So degree level கண்டிப்பாக படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Minimum of one to two years experience இல்லைன்னா சிமிலர் கெப்பாசிட்டி. உங்களுக்கு ஒரு கஸ்டமர் சப்போர்ட்ல ஒர்க் பண்ணுற நாலேஜ் இருந்தாலே போதுன்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹைலி கம்ப்யூட்டர் லிட்ரேட், ஸோ நல்ல நாலேஜபிளாக கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண தெரியணும். அவங்களுடைய டூல்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால நல்லா கம்ப்யூட்டர் தெரிஞ்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. So knowledge and technical skill required பொறுத்த வரைக்கும் Windows operating system and Mac O S. So O S பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அவங்க அடாப் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணும்போது ஏதாவது இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அதை பற்றி உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு பேசிக் நாலேஜ் அந்த ஓஎஸ் பற்றி தெரிஞ்சிருக்கணும், சாஃப்ட்வேர் பற்றி எல்லாம் தெரிஞ்சிருந்தால் தான் உங்களால் அட்ரஸ் பண்ண முடியும். ஸோ அதெல்லாம் தான் பேசிக் ரெக்குயர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. Excellent written and oral communication, English வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணுறாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.